ஸோ இதான் ரூமோட என்ட்ரன்ஸ். வந்தோடனே ஒரு கார்ட் சிஸ்டம் மாதிரி கொடுத்தாங்க. லைட்டுக்கெலாம் வந்து இந்த மாதிரி கார்டு போட்டால் தான் லைட்டு இதாகுது, ஆன் ஆகுது. இது ரெஸ்ட் ரூம், இது நல்லாயிருக்கு. இதான் நம்மளோட ரூம். சூப்பராக இருக்குது, நல்லா ப்ரீமியமாக க்ளீனாக நல்லா இருக்குது. Hi Kevin. Night நாங்கள் இப்போ ஒரு லெவன் தேர்ட்டி ஆகிடுச்சு நாங்கள் ரூமுக்கு வரத்துக்கு. ஸோ இதான் ரூம். இங்கே ஒரு டிவி கொடுத்துருக்காங்க. வியூ வந்து நல்லா இருந்துச்சு. இங்கே பார்த்தேன், வியூ சூப்பராக இருந்துச்சு. மூணு மற்ற அப்படியே கீழே தெரியுது. மார்னிங் பார்க்கலாம் இங்கே எப்படி இருக்குன்ட்டு. இங்கே ஒரு கண்ணாடி கொடுத்துருக்காங்க. இதான் நல்ல ரூம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா மார்னிங் இப்போ தான் சாப்பிட பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறோம். ஸோ இதுதான் எங்கள் restaurant. Morning breakfast is complete complimentary. So
Complimentary சூப்பராக இருக்குது ரூமு. இதான் கீழே வந்து பார்த்தீங்கன்னா இதான் நாங்கள் தங்கியிருக்க ரெசார்ட். சூப்பராக இருக்குது.
பிரேக்ஃபாஸ்ட் வந்துருச்சு, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். என்னென்ன சாப்பிட்றோன்னு கிட்டக்க போய் காட்டுறோம். இப்போ பிளேட் எடுத்து தொடச்சிட்ருக்காரு. நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, நான் எடுத்துக்கிறேன்.
உருளைக்கிழங்கு.
இன்றைக்கி வந்து இது அசல் இட்லி, கிச்சடி, இது என்னன்னு தெரியல, புளியோதரைன்னு நினைக்கிறேன். இந்த கேக்கெலாம் வச்சுருக்காங்க. ஆக்சுவல் எக்கு, இந்த கேக் இருக்குது. இங்கே டீ, காஃபி, ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் இருக்குது.
நான் வந்து ஒரு சே ரெண்டு பூரி எடுத்திருக்கேன். அப்புறம் கொஞ்சம் உருளைக்கிழங்கு மசாலா, ஒரு எக்கு, ஒரு வாட்டர் மெலன். இது என்னன்னு ட்ரை பண்ணி பார்க்கலான்னு எடுத்தேன். இதெல்லாம் அவுளில் வந்து தாளித்து ஏதோ பண்ணியிருக்காங்க. ஸோ என் மாமனார் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து எக்கு வச்சு இது பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவரும் பூரி சாப்பிட்டாரு. என் நாத்தனாரும் பூரி, இவரும் பூரி சாப்பிட்டுருக்காரு. கேக் ஒன்று இருக்குது, எல்லாம் சாப்பிட்டுருக்காங்க. நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். கெவின் சார் இப்போ தான் வந்திருக்காரு. கேக் மட்டும் வச்சுருக்கேன், சாப்பிடணும். கெவின் வந்து திரும்ப இவ்வளோ எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இதில் வந்து வாட்டர் மிலன் மட்டும் எனக்கு, மித்ததெல்லாம் கெவினுக்கு. எங்கள் டேடியும் திரும்ப எடுத்துட்டு வந்திருக்காங்க. பசிக்கு அவங்க பசி வந்து நிற்கலையாம். நான் வந்து அவ்வளோதான் சாப்பிட்டு முடிச்சுட்டேன். கேக் மட்டும் சாப்பிட்டேன். எப்படி இருக்கு கெவின்? ரொம்ப பசியா? ரொம்ப பசியோ?
யா
கடி
நோ பூரி சாப்பிடுவோம். ஐயோ, இது என்ன இதில் வந்துச்சு?
இதுதான் வேலை. இங்கே போட்டு அங்கே போட்டு இங்கே போட்டு அங்கே போட்டு.
என் மூஞ்சியே தெரியும். ஆமாம், நல்லா இருக்கு பூரி.
எப்படி இருக்கு சொல்லு சாப்பிட்டு?
பேசுங்க. நீ நீ ஒரு ஹாய் சொல்லிடு.
ஹாய்.
ரொம்ப முரட்டா ஹாயா இருக்கு.
ஹாய்.
இதுதான் நாங்கள் தங்கியிருக்க ரெசார்ட். சூப்பராக இருக்குது. ஒரு டுவெல் ஃப்ளோர்ஸ் அந்த மாதிரி இருக்கும் போல். டுவெல் ஃப்ளோர்ஸாக டென் ஃப்ளோர்ஸ் கிட்டே இருக்கும். இது வந்து செகண்ட் ஃப்ளோரில் வந்து எங்களுக்கு வந்து காம்ப்ளிமெண்ட்ரி வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. ஸோ இந்த இந்த டேபிளில் தான் நாங்கள் குடித்த டீ டம்ளர் தான் அது. இப்போ தான் சாப்பிட்டோம். இதெல்லாம் செல்ஃப் சர்வீஸு, பஃபே சிஸ்டம் எல்லாமே இருக்குது. சூப்பராக இருக்குது. தான் சாப்பிட்டுட்டு வந்தோம். பார்த்தீங்கன்னா இங்கே பிளேட் எடுத்துகிட்டு நமக்கு என்னென்ன வேணுமோ அப்படியே எடுத்துகிட்டு இங்கே டீ காஃபி எல்லாமே இருக்குது. வந்துட்டு நம்ம அப்படி உட்காந்து சாப்பிட்டுட்டு வர வேண்டியதான். இவங்க வந்து எனக்கு தெரிஞ்ச அண்ணா, தெரிஞ்ச அண்ணா, நம்ம ஊர் அண்ணா, திருச்சிலேருந்து வந்து திருச்சி அண்ணா, தெரிஞ்ச ஃபேமிலி வந்திருக்காங்க. இது சாப்பிட்டுட்டு அப்படியே லிஃப்ட்டில் வந்துட்டோம் அப்படின்னா இது நம்ம ரூம் த்ரீ ஜீரோ டூ. இது நம்ம ரூம்.
ஹாய்.
சொல்லுங்கள், நேற்று வீடியோவில் நீங்கள் சரியாக பேசவே இல்லை, என்ன கதை?
ஓகே நாங்கள் அது நாங்கள் கார் டிரைவ் பண்ணனால ஒரே டயர்டு, அதனால நாங்கள் பேசலை. பேச வேண்டியவங்க அமைதியாக இருக்கிறாங்க, நம்ம என்ன சொல்றது?
அதனால் இன்றைக்கி நல்லா பேசுவார். என்னப்பா?
அப்படிலாம் இல்லை, அதே மாதிரி கொஞ்சம் நான் கம்மியாக தான் பேசுவேன். ஸோ நாங்கள் ரூமை திறக்கிறோம், ரெடி ஆகுறோம்.
சரி,
Okay, bye.
இந்த ரூம் லாக்கே நேற்று செம காமெடி. எங்களுக்கு எப்படி ஓப்பன் பண்ணுறதுனே தெரியல. நைட்டு எங்கள் ரூம், எங்களோட ரெஸ்டாரண்ட் நல்லா இருக்கு. என்ன ஜெனி, எப்படி இருக்கு ஜெனி? இது மாதிரி கோவா ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரில எல்லா இடத்துலையும் இருக்குது. இது இந்த மாதிரி கிராஸ் வந்து வச்சிருக்காங்க. இதே கிராஸ் அப்படியே ஆப்போசிட்டில் இங்கே வச்சுருக்காங்க. கோவாவில் எல்லா இடத்துலையும் இருக்குங்க. இது நைட்டும் டின்னர் இவங்களே கொடுத்துட்றாங்க. மார்னிங் எப்படி கொடுத்தாங்களோ அதே மாதிரி இப்போ நைட்டும் டின்னர் கொடுத்துட்றாங்க.
ரெஸ்டாரண்ட் இருக்கு, டின்னர் இருக்கான்னு தெரியாது. மார்னிங் மட்டும் தான் காம்ப்ளிமெண்ட்ரி.
ஆ
நைட்டு கடை காம்ப்ளிமெண்ட்ரி கிடையாது. மேபி பேபிள் பேயபிள் தான் நினைக்கிறேன்.
இல்லைடா சொன்னாங்க. நைட்டும் அவர் சொன்ன மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. இப்போ என்ன இருக்குன்னு போய் பார்த்துட்டு வந்துருவோமா? செகண்ட் ஃப்ளோருக்கு வந்திருக்கோம். அந்த டாக் செமையாக இருக்குல்ல பெயிண்டிங்கு. இந்த பெயிண்டிங் இது. செகண்ட் ஃப்ளோரில் என்னென்னு இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். பா பார்க்கறதுக்காண்டி வந்தோம். நாங்கள் சாப்பிட்டோம். நாங்கள் இருந்தாலும் சும்மா பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு வந்திருக்கோம். என்னென்ன இருக்குன்னா இங்கே பிளேட் எடுத்துக்கணும். இங்கே பிளேட்டு இந்த இதெல்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா சாதம். இங்கே வந்து ஏதோ பட்டாணி குருமா மாதிரி இருக்குது. இது வந்து பன்னீர் பட்டர் மசாலா, வெஜ் புலாவ். இது வந்து சாலட் வச்சுருக்காங்க. சாலட் இருக்குது. இங்கே வந்து நான் இருக்குது. அதுக்கு ஒரு கிரேவி இருக்குது. சிக்கன் இருக்குது. ஐயோ சிக்கன் இருக்கே. இங்கே வந்து இன்னொரு ஏதோ ஒரு பட்டர் மசாலா மாதிரி இது இருக்குது. சிக்கன் பட்டர் மசாலா நினைக்கிறேன்.
இங்கே சம்திங் ஏதோ இருக்குது. இங்கே அப்பளம் இருக்குது. இங்கே வந்து குலாப் ஜாமுன் வச்சுருக்காங்க. இங்கே டோஸ்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது வச்சுருக்காங்க. இங்கே சிக்கன் இருக்குது பார்த்தியா? இந்த பாரு சிக்கன். ம் நல்லா இருக்கு. வந்து இப்படி சாப்பிட்டுக்கலாம். இப்படி உட்காந்து செல்ஃப் சர்வீஸு உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். இரு, இது ரூம், இது ரூம் சூப்பராக இருக்குது.
இது வந்து எயித்து ஃப்ளோர். எயித்து ஃப்ளோர்ல வந்து ஃபங்க்ஷன் நடக்குது. ஸோ பார்க்கறதுக்காண்டி வந்தோம், என்ன நடக்குது இங்க பாருங்க. அப்படியே கீழே பாருங்க.